ஒரு வசனத்தை சொல்றேன், நீங்க நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்க யோபுவின் சரித்திரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து, அறுநூற்றி எழுபத்தி ஓராவது பக்கம் எடுத்துருங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாக கர்த்தர் தந்தருளினார். உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு காரியம்தான் இது. யோபு ஒரு பெரிய செல்வந்தனாய் சீர சிறப்பமாய் வாழ்ந்தவர். திடீரென்று நஷ்டம், இழப்பு, மரணங்கள் எல்லாத்தையும் இழந்து வியாதி வேதனை உட்கார்ந்திருக்கிற நிலைமை, சிறையிருப்பு. அப்ப இப்ப வறுமை, பண கஷ்டம், நெருக்கம், வியாதி, இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கிறார். இந்த மாதிரி உள்ள சமயத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். யோபுடைய சிநேகிதர்கள் ஆண்டவரை பற்றி தப்பு தப்பா பேசிட்டாங்க, இஷ்டத்துக்கு வாயில வந்து எல்லாம் பேசிட்டாங்க, தங்களை நீதிமான்களாய் விளங்க பண்ணும்படிக்கு. ஆண்டவர் கோபம் வந்துட்டு, அப்போ என் என் மோசே மாதிரி நீங்க நிதானமா பேசலை, உங்களை அழிச்சிருவேன்றார். அந்த மக்கள் தேவனுடைய கோபத்துக்குள்ளாயிட்டாங்க. இந்த கோபம் மாறி இவங்க அழிக்கப்படாதபடி ரட்சிக்கப்படாம என்ன பண்ணணுமா? யோபு ஜெபிக்கணுமா? ஆண்டவர் சொல்ல, யோபுடைய முகத்தை பார்த்து உங்களுக்கு இரக்கம் செய்வேன். உடனே யோபு, நானே சிறையிருப்பில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், வியாதியில் இருக்கிறேன், நான் எங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறாரு அப்படி சொல்லலை. அவர் ஜெபம் பண்ணினார். தேவனுடைய கோபம் யார் மேல இருக்கிறோ அந்த சிநேகிதர்களுக்காக ஜெபித்தார். அப்படி ஜெபித்தது நிமித்தம், மற்றவர்களுக்காக ஜெபித்தது நிமித்தம் கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றி மறுபடியும் கர்த்தர் இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு கொடுத்து உயர்த்தி கனப்படுத்தினார். உங்களுக்கு செய்வார். நீங்க இழந்து போயிட்டீங்க, கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, பண பிரச்சனையில் இருக்கிறீங்க, நீ இந்த நீங்க இந்த சூழ்நிலையில மற்றவங்களுக்காக ஜெபிங்க. எத்தனை பேர் வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருக்கிறாங்க, பாவத்தின் நிமித்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாங்க, பாவத்தை செய்து கொண்டே சுற்றி திரிகிறாங்க. அவங்க மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும் என்பதற்காக நீங்க ஜெபிக்கணும். என் ஜனத்தின் பாவத்தை மன்னியும், மீறுதலை மன்னியும், அறியாமை மன்னி நீ பரிந்து பேசி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவளை மன்னித்து உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பை மாறிடும். நீங்க கடன் கொடுக்கிறவர்களா மாறிடுவீங்க. அந்த ஆசீர்வாதத்துக்காகத்தான் இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் எழுதி வச்சிட்டீங்களா? எவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கன்னு எழுதுங்க. இனி நான் கடன் வாங்க மாட்டேன், கர்த்தரை விசுவாசித்து வாழுவேன் அப்படி எழுதுங்க. இனி கடன் வாங்க மாட்டேன், கர்த்தரையே விசுவாசித்து வாழுவேன் அப்படி எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஒரு தீர்மானத்தோடு ஜெபிக்கணும். அப்ப இன்றைக்கு கடன் பிரச்சனை மாறி நீங்க ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படியே முழங்கால் படியிடுங்க. தெய்வ சமூகத்துல ஆண்டவரிடத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும்.
முதல்ல நீங்க கடன் பிரச்சனை, சிறையிருப்பு, வியாதி, கஷ்டத்துல குடும்பம் கஷ்டப்படுதா, அப்படியே எழுதி ஆண்டுக்கு முன்னால வச்சிருக்கீங்கல்ல, முதல்ல ஒரு ரெண்டு நிமிடம் அப்படியே கரம் உயர்த்தி, ஆண்டவரே என் தேசத்துல பாவத்துல சாபத்துல அடிமைப்பட்டு கஷ்டப்படுகிற மக்களுக்காக செபிக்கிறேன். அந்த சிறையிருப்பிலிருந்து என் மக்கள் விடுதலை அடையணும். பாவம் என்கிற சிறையிருப்பிலிருந்து ஆண்டவரே அவங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். கர்த்தர் அறிகிற அறிவை கொடுக்கணும். சத்தியத்தை அறியணும். என் ஜனத்தின் பாவத்தை மன்னியும், மீறுதல்களை மன்னியும், விக்கிரக வணக்கங்கள், பேய் வணக்கங்கள், ஆண்டவரே மனுஷ வணக்கங்களை எல்லாம் கர்த்தர் மன்னித்து என் ஜனத்திற்கு உம்மை வெளிப்படுத்தும், ரட்சியும், அவங்களை ஆசீர்வதியும். அவங்களுக்காக செபிக்கிறேன். பாவங்களை மன்னிச்சிருங்க, அக்கிரமங்களை மன்னிச்சிருங்க, மீறுதலை மன்னிச்சிருங்க. அவங்களுக்காக நான் திறப்பில் நின்று மன்றாடுகிறேன். எங்க கிராமத்தின் மக்கள், எங்க தெருவில் இருக்கிறவங்க, எங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, எங்க பட்டணத்தில் இருக்கிறவங்க, எங்க தாலுகாவில் இருக்கிறவங்க, மாவட்டத்தில் இருக்கிறவங்க, எங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க, எங்க தேசத்தின் மக்கள், நான் ஜெபிக்கிறேன், திறப்பில் நிற்கிறேன், மன்னியும் ரட்சியும், மாற்றத்தை உண்டாக்கும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இரக்கம் செய்கிறதற்காய் நன்றி. இப்போ கடைசியா எங்கள் காரியத்தை உம்முடைய பாதத்துல வைக்கிறோம். இவ்வளவு கடன் இருக்கிற ஆண்டவரே, இதெல்லாம் நீங்க முடிவுக்கு கொண்டு வாங்க, முடிவுக்கு கொண்டு வாங்க. இனி கடன் வாங்க மாட்டோம். இனி கர்த்தரையே சார்ந்து வாழுவோம், கர்த்தரை நம்பி வாழுவோம். கடன் வாங்க மாட்டோம். நான் கடன் வாங்க மாட்டேன்னு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீயோ கடன் வாங்குவது இல்லை என்ற வாக்குத்தத்தத்தை எங்க வீட்டுல நிறைவேறட்டும். எங்களுடைய வருமானத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரு குறைவில்லாமல் ஆசீர்வாதமாய் நடத்துகிற தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் எங்க வீட்டுல உண்டாகட்டும். தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், பண பிரச்சனை மாறட்டும். இனி எல்லாம் சுபமாய் ஆசீர்வாதமாய் செழிப்பாய் நடக்கும்படி ஆசீர்வதியும். ஆண்டவருடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.